அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்ரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இதுவரை கடக ராசியில் நீச்சமடைந்திருந்த செவ்வாய் பகவான் அவர் மிதுன ராசியில் வக்கரம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு 4, 11ஆம் இடத்திற்கு அதிபதி. 4ஆம் இடம் சுகஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்போம். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். அடுத்து வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் வரும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். மன வருத்தம் தரும் செயல்கள் நடைபெறலாம். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தாயாரின் உடல் நலத்தில் தாயாருக்கு ஏதாவது நோய் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே கவனமாக பெற்ற தாயாரை கவனிக்க வேண்டும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அது தாமதப்படலாம். ஏதாவது ஒரு வகையில் தங்களுக்கு தடங்கள் உண்டாகத்தான் செய்யும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமையின் காரணமாக நீண்ட நேரம் வேலை பார்க்கும் சூழ்நிலை வரும். மற்றவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை தங்களிடம் ஒப்படைப்பர். தாங்கள் தான் அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். அதிக வேலை செய்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். தாங்கள் என்னதான் உத்தியோகத்தில் பாடுபட்டாலும் தங்களுக்கு ஏற்ற நல்ல பெயர் கிடைக்காது. உயர் அதிகாரி குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். சொத்து விற்பனையால் சில பிரச்சனைகள் வரலாம். பத்திரத்தை சரிபார்த்து சொத்துக்களை விற்க வேண்டும். இல்லாவிட்டால் தங்களுக்கு பிரச்சனைகள் வரும். வில்லங்கமான கோர்ட் கேஸ் போன்றவற்றுக்காக அலைய நேரிடலாம். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சமடைகிறார். மீன ராசிக்கு செல்லும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5, 10ஆம் இடத்துக்கு உரியவர். 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கும் உரியவர். அவர் உச்சம் பெறுவது யோகம்தான். பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். எல்லோரும் பாராட்டும் விதத்தில் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தாங்கள் செய்வீர்கள். வளர்ச்சி பாதையில் செல்ல நண்பர்கள் வழிகாட்டுவர். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முடிவில் மாற்றமில்லை, வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சூடு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆக ஒரு புறம் வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். மனவருத்தம் தரும் செயல்கள் செவ்வாயால் நடைபெற்றால் கூட சுக்கிரனால் ஆதாயம் உண்டு. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வசதியுள்ள அன்பர்கள் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். ஏற்கனவே மகர ராசினருக்கு 5இல் குரு இருக்கிறார். சனி பகவான் 2இல் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். 3இல் ராகு, 9இல் கேது பகவான் இருக்கின்றனர். ஆக மகர ராசினருக்கு இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுத்து பொறுமையாக இருந்தால் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியில் ஏழரை சனி முழுவதுமாக விலகுகிறது. அதுவரை பொறுமையாக இருங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.